இலங்கையில் மருத்துவர்கள் வெளிநாடுகளுக்கு செல்லும் விருப்பங்களை கொண்டிருப்பது இலங்கை சுகாதாரத்துறைக்கு பாரிய அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏற்கனவே 20,000 என்ற எண்ணிக்கையில் இருக்கும் இலங்கையின் மருத்துவத்துறை மருத்துவர்கள் தொடர்ந்தும் வெளிநாடுகளுக்கு செல்வதிலேயே அதிக அக்கறை காட்டுகின்றார்கள். பொருளாதார நெருக்கடி மற்றும் இலங்கையின் அரசியல் நிலைமை என்பன இவற்றுக்கு காரணமாக அமைந்திருக்கின்றன. குறிப்பாக இந்த 20,000 மருத்துவர்களில் 5,000க்கும் மேற்பட்டோர் விரைவில் இலங்கையிலிருந்து வெளியேறுவார்கள் என்ற தகவலும் வெளியாகியிருக்கிறது. அண்மையில் பிரித்தானியாவில் இடம்பெற்ற வெளிநாடுகளில் பயிற்சி பெறுவதற்கான மருத்துவர்களுக்கான பரீட்சையில் 3000 பேர் தோற்றிய போது அதில் 250 பேர் இலங்கையர்களாக இருந்தனர் என்ற தகவல் வெளியாகிறது. அதிலும் 2100 பேர் சித்தியடைந்துள்ள நிலையில் அதிலும் 550 பேர் இலங்கையர்கள் என்ற தகவலும் வெளியாகிறது. எனவே இலங்கையின் மருத்துவத்துறை அடுத்த தெரிவுக்காக தீர்வு இன்றி அச்ச நிலையில் இருப்பதாகவே தெரிவிக்கப்படுகிறது.